இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா ஒரப்பம் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து புதன்கிழமை வந்து நடக்கக்கூடிய சந்தை. கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட். நாட்டு மாடுங்க, எச்சப் மாடு, ஜெர்சி மாடுங்க, ஆடுங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த சந்தைக்கு வந்து சேரும். அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுது, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய வந்து நீங்க வந்து பார்க்க முடியும். இந்த வீடியோஸ் வந்து நம்ம வந்து நாட்டு மாடுங்க தான் வந்து பார்க்க போறோம். ஸோ வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் எந்த மாதிரி எல்லாம் வந்து இருக்குன்னு. மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனா வந்து இருக்கும் அடுத்த வீடியோஸ் வந்து அப்லோட் வந்து பண்ண. இது வந்து பாருங்க, நல்லா இருக்கு மாடு. சிங்கிள் மாடு தான். ஸோ நம்ம கிட்ட இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இதை விட கொஞ்சம் உடம்பு அதிகமா இருக்கும். சென மாடு நாம வந்து வாங்கினதை. இது வந்து காளி தான் போல. ஸோ பார்த்தீங்களா என்னன்னு தெரியல, நம்ம கிட்ட இருக்கிறது இதை விட கொஞ்சம் பெருசாவே இருக்கும். ஆனால் ரெண்டு பல்லு சென மாடு. இப்போ இன்னொரு 10-15 நாளைக்கு வந்து கண்ணு வந்து போட்டுரும். இதை வந்து கேட்டு பார்ப்போம் என்ன விலை சொல்றாருன்னுட்டு. என்ன விலைண்ணா அது? அவர் என்ன விலைண்ணா மாடு? 37ஆ?
சொல்லு, நான் டிவியில் வருவேன். நீ
37. 37. காளி மாடு தான். காளி மாடு தானா?
வாங்கிக்கிறவங்க யாரும் கேட்க, யாரும் யாத்திரை வந்து தண்ணியும் கேட்க மாட்டாங்க.
யார் கேட்குறீங்களே இல்லை? ஆ ஆ
சந்தை அவ்வளோ டவுன் ஆகுது.
ஆ கிடாரி கண்ணு கொஞ்சம் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இருக்குது இதுக்கெல்லாம் கண்ணு. என்ன வெள்ளம் இது? அந்த கண்ணு
இப்போ 20,000 கேட்டுங்கண்ணா நாங்கள். அது
20,000 எடுத்தீங்களா? எவ்வளோ?
யாரும் உள்ள 15க்கும் கேட்க மாட்டாங்க.
ஆ, ரேட் இல்லை.
ரேட் இல்லைண்ணா.
ஆ
இது வில்லேஜில் வந்து பயங்கரமான ரேட் சொல்கிறாங்க.
ஆ
சந்தைக்கு மார்க்கெட்டுக்கு வந்தால் ரொம்ப டவுன் ஆகுது.
மார்க்கெட் ரேட் இல்லை.
யாரும் இழுக்க மாட்டாங்க.
ஆஹா, எடுத்ததே 20க்கு எடுத்துட்டீங்க.
ஆமாம், இந்த ஜோடியில் இருந்துச்சுனாக்கா நல்லா சூடு நல்லா மார்க்கெட் இருக்கிற டைம்ல 50 ரூபாய் மேலே மாடுங்க ஜோடி போட்டாங்க.
ஜோடி போட்டு வித்தா. ஆ
இப்போ வண்டி வண்டியாக வாங்கினா எல்லாமே கேட்குறாங்க.
ஆ சரி சரி.
சிவண்ணா.
ஸோ மார்க்கெட்டுன்னு வந்தீங்கன்னா ரேட் அதிகமாக தான் இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செனா மாடே வந்து பார்த்தீங்கன்னா 37க்கு தான் வந்து எடுத்தோம். இந்த மாதிரி மாடு இதை விட கொஞ்சம் நல்லா வந்து கொஞ்சம் பெரிய மாடு. இது காளி மாடே வந்து 33 சொல்கிறாங்க. ஸோ இதுதான் நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற வரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேட்டு, மார்க்கெட்டுக்கு வந்தால் ஒரு ரேட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா பொட்டை மாடு தான், நல்லா இருக்கு. ஏன்னா பல்லு அது ரெண்டு பல் போட்டுச்சா?
ரெண்டு பல்லு.
ஸோ ரெண்டு பல்லு கிடாரி தான், நல்லா இருக்கு. விலைண்ணா அது 35. ஸோ ரெண்டு பல்லு கிடாரி 35,000.
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது என்னோட மாடு பரவாயில்ல, எவ்வளோ பெஸ்ட்டு தான். சென மாடே வந்து பார்த்தீங்கன்னா 37 வந்து வாங்கிட்டேன். ஸோ அதுலேயே வந்து ஒரு சில பேர் வந்து ரேட் அதிகம் நீங்க. ஸோ அவங்க வந்து மார்க்கெட்டே வந்து பார்க்க மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கிட்ட நம்ம கமெண்ட் பண்ணலாம் என்ன வேணாலும், ஆனால் மார்க்கெட்டுன்னு வந்தோம்னா ஸோ சொல்கிற ரேட்டு கொடுத்து வாங்கி தான் ஆகணும். 35 வந்து சொல்கிறாங்கன்னா ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 29 30க்கு வந்து முடியும், அவ்வளோதான். இங்கே வந்து ஒரு ஜோடி வந்து கட்டி வச்சிருக்காங்க, சேல்ஸ் வந்து ஆயிட்டு இருக்கு. அந்த சைடு வந்து இருக்கிற வெள்ளை கலர் வந்து பால் மாடு போல. இந்த சந்தையில வந்து கம்மியாக தான் வரும் மாடுங்க. நீங்க வந்து நினைச்ச மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த சந்தையில வந்து மாடு வந்து எடுக்க முடியாது. சின்ன ஒரு மார்க்கெட்டு தான் ஒரப்பம் சந்தை. இல்ல அந்த கண்ணு கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கு கண்ணு. சின்ன சின்ன கண்ணு வந்து பாத்தீங்களா ஏதோ ஒரு அளவுக்கு வந்துருக்கு, அந்த அளவுக்கு வந்து கிடையாது. இந்த மார்க்கெட்டுக்கு வந்து நம்ம வந்து ரொம்ப நாள் ஆச்சு, இன்னைக்கு தான் வந்திருக்கோம். ஸோ மேக்ஸிமம் வந்து இந்த மார்க்கெட்ல வந்து அதிகமாக ரேட் வந்து கேட்க மாட்டோம். ஏன்னா ஃபுல்லாக வந்து வியாபாரிங்க தான் இங்கேருந்து வந்து அப்படி அப்படியே கை மாற்றிட்டு வந்து போகிறதான். ஸோ நாம வந்து கேட்டோம்னா அவங்களுக்கு வந்து வியாபாரம் வந்து பாதிக்கும். ஸோ அதனால வந்து எப்படி வருதுன்னு பாருங்க. ஒரு அளவுக்கு ஏதாச்சும் வந்து ஒன்று ரெண்டு அப்படி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கண்ணாக இருந்தால் கண்டிப்பாக வந்து ரேட் வந்து கேட்போம். இந்த எல்லாமே வந்து கேட்டோம்னா அவங்களோட வியாபாரமும் கண்டிப்பாக வந்து பாதிக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே நம்ம வந்து அதிகமாக கேட்க மாட்டோம் இந்த மார்க்கெட்டில். இது வந்து நல்லா இருக்கு. இது அம்மா வந்து போட்டுருக்கு கண்ணுக்குட்டிக்கு. ஸோ இல்லைன்னா அருமையான கண்ணு இது. அம்மா போட்டு வந்து சரியாயிட்டு இருக்கு, நல்லா இருக்கு பார்க்க. காரிக்கால சிங்கிளா வந்து கொண்டு வந்திருக்காங்க. நல்லா இருக்கு ஏறுது.
இது என்ன பல்லு அது?
நான் பல்லு சரி.
ஸோ நல்லா இருக்கு பல்லு, சரி பல்லு. ஏன்னா பல்லு அது? பல்லு ரெண்டு பல்லு இருந்துதான் நல்லா இருக்கு. மாடு கண்ணோட இருக்கு. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க.
நாங்கெல்லாம் வாங்கிட்டு வந்துடல மாடு
ஸோ இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா பாலுக்காக வேணா வாங்கிட்டு போகலாம். ஸோ மாடு கண்ணோட இருக்கு.
இங்க வந்து பாத்தீங்களா ஒரு மாடு வந்து இருக்கு பாருங்க. சரியான மடி வந்து பாத்தீங்களா நாட்டு மாடா இல்லை சீமாடான்னே தெரியல, அந்த அளவுக்கு வந்து மடி இருக்காது. அருமையான மாடு. அதோட மடி வந்து பாருங்க, எப்படியும் வந்து பாத்தீங்களா ஒரு வேலைக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3-4 லிட்டர் வந்து எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அந்த அளவு இருக்கு மடி. ஸோ 3 மாசம் வந்து செனையா இருக்குன்றாங்க. நல்லா இருக்கு மாடு, பாலுக்கு நல்லா வந்து அருமையா இருக்கும். நல்லா மாடு கண்ணோட இருக்கும். இப்பயும் வந்து பாத்தீங்கன்னா 3 மாசம் செனை வந்து சொல்றாங்க. எவ்வளோண்ணா இருக்கு பால்? பால்
ஒரு 5 வருது, 3 2.5 5.
5.5 லிட்டர் பால் சொல்றாங்க. கறக்கும் தாராளமா கறக்கும். 5.5 லிட்டர் பால். விலை கேட்டுங்களா? ஸோ கேட்டுட்டு இருக்காங்க. 5.5 லிட்டர் பால் வந்து கறக்கும். நல்லா வந்து காம்பு சனியாவும் இருக்கு.
5 லிட்டர் பாலுக்கு 3 மாசம் கணக்கு. 37 முதல்
55,000 வந்து சொல்றாங்க. 5-5.5 லிட்டர் பால் எல்லாம் வாங்கிட்டாங்க போல. கண்ணு நல்லா இருக்கு. இது வந்து பாருங்க, சூப்பரா இருக்கு மாடு, கிடாரி மாடு. ஸோ நல்லா இருக்கு பார்க்க. நல்லா மூஞ்சா இருக்கட்டும், அதோட கொம்பா இருக்கட்டும், நல்லா இருக்கு. 50,000 வந்து சொல்றாங்க. எப்படி இருக்கு பாத்தீங்களா ரேட்டு, மார்க்கெட் ரேட்டு 50,000.
நாளைக்கு வந்து பாகலூர் மாட்டு சந்தை வியாழக்கிழமை வந்து நடக்குது. போற மாதிரி இருந்தா நாளைக்கு வந்து அந்த சந்தைக்கு வந்து போய் பாருங்க. 2 வாரமா வந்து கம்மியா தான் வந்துட்டு இருந்துச்சு மாடு. ஸோ நாளைக்கு வந்து எந்த மாதிரி வருதுன்னு தெரியல, போய் பாருங்க. அங்க வந்து பெரிய பெரிய எருதுங்க வந்து கொண்டு வராங்க, வண்டி காளைங்க அந்த மாதிரி. ஸோ நல்லா இருக்கு மாடு. ஏன்னா சனையா பாலான்னு தெரியல. பாலானா அது? பாலா சனையா? பால் தான். ஸோ பால் மாடு தான், நல்லா இருக்கு. இங்க வந்து ஒரு ஜோடி காளை வந்து இருக்கு பாருங்க, நல்லா அருமையா இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு. ஸோ அதான் வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து பாய்ச்சல் இருக்கு போல. நல்லா பாய்ச்சல் காளை தான்.
இந்த கவர் கருப்பு கவர் கழட்டு அது அப்படியே ஒட்டை கட்டு அப்படி தனியில் இருக்குது. இதுக்கு தனியாக பிடிச்சிக்கலாம்.
இது வந்து அருமையா இருக்கு மாடு. நல்லா குட்டியா இருக்கு, நல்லா இருக்கு பார்க்க. பல்லடா அது கிடாரி தான், நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. ஹைட்டெல்லாம் வராது, இன்னொரு கொஞ்சம் வலியும் அவ்வளோதான். ஸோ குட்டை மாடு மாறு தான் இருக்கும். ஸோ ரொம்ப குட்டியும் கிடையாது, கொஞ்சம் மீடியம் ஹைட்டு.